இல்லம்மா, உங்க மருமக சாகல, உயிரோட தான் இருக்காங்க. ஆமாம்மா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா ஜாதகத்தை நான் அலசி பார்த்துட்டேன். உங்க மருமக சாகல, செத்திருக்க மாட்டாங்க, செத்திருக்கவும் முடியாது.
நீங்க சொல்றது ரொம்ப விசித்திரமா இருக்கு. என் மருமக செத்து அவ உடம்ப எரிச்சு.
ம், சொல்லுங்க.
இல்ல, எரிக்கல,
அப்ப புதைச்சிட்டீங்களா?
எரிக்கவும் இல்ல, புதைக்கவும் இல்ல. அவ உடம்பு எங்களுக்கு கிடைக்கல, நாங்க பார்க்கவே இல்ல.
விவரமா சொல்லுங்கம்மா, உங்க மருமக எப்படி செத்தாங்க?
வாணியம்பாடியில ஒரு பெரிய ரயில் விபத்து நடந்தது இல்லையா? அதுல என் மருமகளும் அவ அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. ஆனா அவளோட அப்பா அம்மா உடம்பு மட்டும்தான் எங்களுக்கு முழுசா கிடைச்சது. எங்க மருமக உடம்பு மட்டும் கிடைக்கவே இல்லை. விபத்துல இறந்த பல பேரை அடையாளம் தெரியாம செதஞ்சு போய் கூழாயிட்டாங்க. என் மருமகளும் அதுல ஒருத்தி தான்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
ம், பாடி கிடைக்காமையே உங்க மருமக செத்து போயிட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இது ஒரு யூகம்தான், உண்மை இல்லை. உங்க யூகம் தப்பு. உங்க மருமக சாகலை, உயிரோட தான் இருக்காங்க.
என்ன சொல்றீங்க? அப்படி அவ உயிரோட இருந்திருந்தா எங்களுக்கு தெரியாம போயிருக்குமா? இல்ல அவதான் எங்க வீட்டுக்கு திரும்பி வராம இருந்திருப்பாளா?
அம்மா, விபத்து ஏற்பட்ட அதிர்ச்சியில அவங்க சித்தங்கலங்கி எங்கேயாவது போயிருக்கலாம். அவங்க திரும்பி வராம இருக்கிறதுக்கு இப்படி எத்தனையோ காரணங்கள் இருக்கு. ஆனா நிச்சயமா அவங்க சாகலை, உயிரோட தான் இருக்காங்க, திரும்பி வருவாங்க.
இருந்தாலும் ஜோசியரே,
அம்மா, மனுஷங்க பொய் சொல்லலாம், ஆனா ஜாதகம் பொய் சொல்லாது. உங்க மருமக ஜாதகப்படி அவங்களுக்கு சந்தான பாக்கியம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி செத்திருக்க முடியும்?
அது மட்டும் இல்லைம்மா, உங்கள் புள்ள ஜாதகப்படியும் அவர் மனைவி இறந்திருக்க முடியாது. இந்த ஜாதகத்தில் களத்திர தோஷம் கிடையாது. உங்கள் மருமக உயிரோட இருக்காங்கங்கிறதுக்கு இது இன்னொரு ஆதாரம்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் மருமக கண்டிப்பாக திரும்பி வருவாங்க. அது வரைக்கும் உங்கள் பையன் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் பார்த்துக்குங்க.
சரி ஜோசியரே, உங்க வாக்கு பலிக்கணும். அதைத்தான் நான் விரும்புறேன். அதைத்தான் ஆண்டவகிட்ட வேண்டிக்கிறேன்.
அம்மா, உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும். நான் பணத்துக்காக ஜோசியம் பார்க்குறோன்னு இல்லை, மனுஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஜோசியம் பார்க்குறோன்னு இல்லை. ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை உள்ளதை உள்ளபடியே சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக நடக்குமா.
மனைவி இறந்துட்டான்னு நினைச்சு என் புள்ள தவிக்கிறத என்னால பார்க்க சகிக்கல. அதனால ஆறுதலுக்காக தான் உங்ககிட்ட வந்தேன். என் வயித்துல பாலை வாத்த மாதிரி ஒரு நல்ல செய்தியை சொன்னீங்க. இந்தாங்க ஜாதகம் பார்த்ததுக்கு தட்சணை.
என்னம்மா அது? அம்மா, இந்த ஜாதகங்களை பார்த்ததுக்கு நான் ஏற்கனவே தட்சணை வாங்கிட்டேன். உங்கள் மருமக நல்லபடியாக சௌக்கியமாக திரும்பி வந்தால் அதுவே எனக்கு போதும். போயிட்டு வாங்கம்மா.
வரேங்க.
ம்.
ஜோசியர் சொன்னதை கேட்டதும் போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருந்தது எனக்கு. அப்பதான் அந்த விஸ்வநாதன் அங்க வந்தாரு. ஜோசியர் சொன்னதை கேட்டதும் போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருந்தது எனக்கு. அப்பதான் அந்த விஸ்வநாதன் அங்க வந்தாரு.
ராஜா, ராஜா,
வாங்க சார், வாங்க, உட்காருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
வணக்கம்மா. இல்லை பரவாயில்லம்மா. ராஜா இல்லையா?
வெளியில போயிருக்கான், இப்ப வந்துருவான்.
நான் உங்கள்கிட்ட தான் பேச வந்தேன். கொஞ்சம் உட்காருங்கம்மா.
இல்ல பரவாயில்ல.
இல்லை உட்காருங்கம்மா, உங்கள்கிட்ட தான் பேசணும். நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேம்மா. ஆனால் அனுவோட நினைப்பு ராஜாராம மனசை விட்டு போக மாட்டேங்குது.
எப்படிங்க போகும்? அனு அந்த அளவுக்கு எங்களோட ஒட்டி உறவாடிட்டாளே.
அதுக்காக அனுவையே நினைச்சிட்டு இருக்க சொல்றீங்களா? எல்லாத்தையும் மறக்கணுமா?
அதனால ராஜாராமனுக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா என்ன?
ரெண்டாம் கல்யாணமா? வேண்டாங்க.
ஏன் வேண்டான்றீங்க? இது சாஸ்திர விரோதமோ சட்ட விரோதமோ இல்லையே, உலகத்துல சகஜமா நடக்கிறது தானே.
இல்லைங்க, வேண்டாம்.
ஏன் வேண்டான்றீங்க? உங்க பிள்ளை சந்தோஷமா இருக்கிறதுல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எல்லா அம்மாவும் தன் புள்ள சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பா. ஆனா
என்ன ஆனான்றீங்க?
மொத பொண்டாட்டி உயிரோட இருக்கும்போது எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அது தப்பு இல்லையா?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாங்க, அனு சாகல, உயிரோட தான் இருக்கா. ஆமா, அனு உயிரோட தான் இருக்கா. அவ கண்டிப்பா திரும்பி வருவான்னு ஜோசியர் சொல்லிருக்கிறாரு.
ஏமா, யாரோ ஜோசியர் சொன்னார்னா அனு இன்னும் உயிரோட இருக்கான்னு சொல்றீங்க?
யாரோ ஜோசியர் இல்லைங்க, அவர் எங்க குடும்ப ஜோசியர். அவர் சொன்னது பலிக்காம இருந்ததே கிடையாது.
என்னம்மா சொல்றீங்க? ரயில் விபத்து நடந்தது உண்மை, அதுல அனுவோட அப்பா அம்மா இறந்து போனது உண்மை.
ஆனா அனுவோட பாடி கிடைக்கலையே.
அனுவோட பாடி மாத்திரம் இல்லம்மா, விபத்துல இருந்த பல பேரோட பாடி கிடைக்கலம்மா. அடையாளம் தெரியாத அளவுக்கு செதஞ்சு போச்சு.
இருக்கலாம், ஆனா அனு சாகல, உயிரோட தான் இருக்கா.
அம்மா, ஜோசியர் சொன்னதை நம்பி உங்க பையன் வாழ்க்கையை பாழாக்கிடாதீங்கம்மா.
இல்ல இல்ல, அனு சீக்கிரமா திரும்பி வரதான் போறா. என் புள்ள அவளோட சந்தோஷமா குடும்பம் நடத்ததான் போறான்.
அம்மா, நான் சொல்றது கேளுங்க. கற்பனையிலேயே காலத்தை கடத்தாதீங்க. உங்க பையனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க பொண்ணு தேடி போக வேண்டாம். பொண்ணு நான் பார்த்து வச்சுட்டேன், வேற யாரும் இல்லை, என் பொண்ணு தான். ஆமாங்க, அனு கல்யாணத்தை நடத்தி வச்சதே நான் தான். அவ உயிரோடு இருக்காங்கிற சந்தேகம் கடுகளவாது எனக்கு இருந்திருந்தா நான் என் பொண்ணை கொடுக்கறேன்னு சொல்லுவேனா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
உங்க நல்ல எண்ணம் எனக்கு புரியுது. எப்படியாவது என் புள்ள வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா விதி குறுக்க நிக்குதே.
இத பாருங்க, குறுக்க நிக்கிறது விதி இல்ல. அனு உயிரோடு இருக்கான்னு நீங்க நினைக்கிறது தான் திரை மாதிரி உங்க கண்ணை மறைக்குது. திரைய விலக்கிட்டா உண்மை தெரிஞ்சிடும்.
ஐயா, உங்களை மாதிரி எனக்கு சாமர்த்தியமா பேச தெரியாது. ஆனா நான் உயிரோட இருக்கிறது எவ்வளவு உண்மையோ அதே மாதிரி அனுவும் உயிரோட இருக்கிறது உண்மை.
நான் சொல்ல வந்தது
போதுங்க. அனு செத்துட்டானோ, என் பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னோ இனிமே தயவு செய்து என் காது பட வந்து பேசாதீங்க. போயிட்டு வாங்க.
சார், என்ன பார்க்க வந்தீங்க?
ஆமா, உன்னையும் உங்க அம்மாவையும் தான் பார்க்க வந்தேன்.
என்ன சார் விஷயம்? உள்ள வாங்க பேசலாம்.
இல்லை, இங்கேயே சொல்லிடுறேன். உங்க அம்மாவை பார்த்து பேசிட்டு தான் வரேன்.
சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். செத்து போன அணுவை நினைச்சு நீ அணு அணுவா தேஞ்சு போறதை நான் விரும்பல. அதனால தான் உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
சார்
என்ன சொல்ற? என் பொண்ணு பல்லவியை தான் உனக்கு ரெண்டாம் தரமா கொடுக்க போறேன். உங்க அம்மா கிட்ட இதை பத்தி பேசிட்டேன். அவங்களுக்கு இதுல சம்மதம் இல்லை. அனு இன்னும் உயிரோடு இருக்கிறதாவே அவங்க நம்பிட்டு இருக்காங்க. எனக்கு உடனே பதில் சொல்லணும்னு நான் உன்னை கட்டாயப்படுத்தலை. அம்மா கிட்ட கலந்து பேசி அப்புறமா உன் முடிவை எனக்கு சொல்லு. நான் வரேன்.
சார் மா மா
வாராஜா, விஸ்வநாதன் சார் இப்பதான் வந்துட்டு போனாரு.
பார்த்தேம்மா. அவர்கிட்ட அனு சாகல, உயிரோட தான் இருக்கான்னு சொன்னியா?
ஆமா, அனுவோட ஜாதகத்தை நம்ம ஜோசியர்கிட்ட காமிச்சேன். அனு சாகல, உயிரோட தான் இருக்கா, அவ கண்டிப்பா திரும்பி வருவான்னு சொன்னாரு. ஆனா விஸ்வநாதன் சார் அதை நம்பவே இல்ல. உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஏதேதோ உளறிட்டு போனாரு. அவர் பேச்செல்லாம் நீ காதுலே போட்டுக்காதப்பா.
என்னம்மா நீ ஜோசியத்தை எப்படிமா நம்ப முடியும்?
ஏன் கடவுளை நம்புறோம்ல, அத மாதிரிதான் ஜோசியத்தை நான் நம்புறேன். இத பாரு, இதுக்கு மேலெல்லாம் இத பத்தி எதுவும் பேச வேண்டாம். நீ சாப்பிடவா. அது வரைக்கும் வாழ்க்கையில நான் எது சொன்னாலும் எதிர்த்து பேசாத என் பையன் முத முதலா என் பேச்சுக்கு மறு பேச்சு பேசினது அன்னைக்குதான். அது வரைக்கும் வாழ்க்கையில நான் எது சொன்னாலும் எதிர்த்து பேசாத என் பையன் முத முதலா என் பேச்சுக்கு மறு பேச்சு பேசினது அன்னைக்குதான். வா ராஜா, சொல்லாம கொள்ளாம எங்க போயிட்ட? எனக்கு ரொம்ப கவலையா போயிடுச்சுப்பா.
நானும் கவலைப்பட்டு மத்தவங்களுக்கும் கவலையை கொடுக்கத்தானே நான் பிறந்திருக்கேன்.
ஏன்பா ஏன் இவ்வளவு விரக்தியா பேசுற? இந்த கஷ்டமெல்லாம் சூரியனை பிடிச்ச கிரகணம் மாதிரி சீக்கிரமா விலகி போயிடும்.
அனுவை பிரிஞ்சிருக்கிறதுனாலதான் உனக்கு இந்த கஷ்டம் கவலை எல்லாம்ப்பா. அவ செத்து போயிட்டுதான் நினைக்காத, ஏதோ ஊருக்கு போயிருக்கிறதா நினைச்சுக்க. சீக்கிரமா திரும்பி வந்துருவாப்பா.
உன்னை நினைச்சாதாம்மா எனக்கு கவலையா இருக்கு. இல்லாததை இருக்குன்னு நம்பிட்டு இருக்கியே.
அப்போ
அனு செத்து போயிட்டா, அது உண்மை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. ஜோசியர் சொன்னாரு, சாமியார் சொன்னார்னு ஏதோ பிரம பிடிச்ச மாதிரி அலையாத.
எதை சொல்றதுக்கு நீ இவ்வளவு பெரிய பீடிகை போடுற?
விஸ்வநாதன் சார் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி மனம் விட்டு பேசத்தான். அனுவுக்கு அப்புறம் வேற எந்த பொண்ணையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா விஸ்வநாதன் சார் பேச்சையும் என்னால தட்டி கழிக்க முடியலம்மா.
ஏன் ஏன் முடியாது? எனக்கு இஷ்டம் இல்லைன்னு பளிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
எப்படிம்மா என்னால அப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல முடியும்?
ஏன் முடியாது?
என்னம்மா நீ? அவர் எனக்காக எவ்வளவு செஞ்சிருக்காரு. என்ன வளர்த்து ஆளாக்கினவங்க நீங்க. கோபுரத்துல ஏத்தி உட்கார வச்சவர் அவரு.
ஓ, இந்த அளவுக்காவது எனக்கு மரியாதை கொடுக்கறியே, ரொம்ப சந்தோஷம்.
என்னம்மா நீ இப்படி சொல்ற? உன் பேச்ச மீறி நான் என்னைக்காவது நடந்திருக்கேனா?
இப்ப நடக்க முயற்சி பண்றியே.
அம்மா, அனு இறந்திருந்தா எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ ஆசைப்பட்டிருக்க மாட்டேன்?
நிச்சயமா. ஆனா அந்த கேள்விக்கே இடம் இல்லையே, அவதான் சாகவே இல்லையே.
ஐயோ அம்மா, உன்னை தவிர நாங்க எல்லாரும் அவ செத்துட்டு தான் நம்பிட்டு இருக்கோம். அதனால தான் விஸ்வநாதன் சார் தம் பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ, இப்ப புரியுது. விஸ்வநாதன் போட்ட தூபத்துலதான் உனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு, அனுவ மறந்துட்ட.
அம்மா, விஸ்வநாதன் சாரை பத்தி தயவு செஞ்சு எதுவும் தப்பா சொல்லாத. அவர் எது செஞ்சாலும் அது என் நன்மைக்கு தான் இருக்கும்.
அப்போ நான் சொல்றது செய்யறது எல்லாம் உனக்கு கெடுதலா?
நான் எப்பமா அப்படி சொன்னேன்?
ராஜா,
சார் வாங்க சார்.
ராஜா, உங்க அம்மாவுக்கு என் மேல கோவம்பா. நான் உனக்கு ஏதோ கெடுதல் பண்றதா அவங்க நினைக்கிறாங்க.
ஆமா, முதல் பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போதே உங்க பொண்ணை இவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, அது கெடுதல் இல்லையா?
ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். அனு செத்தது உண்மை. அதை எந்த ஜோசியர் வாக்கும் பொய்யாக்க முடியாது.
ஜோசியர் சொன்னது உண்மையா பொய்யான்னு சோதிச்சு பாத்துருவோமே. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்து பாப்போமே, அனு திரும்பி வராளான்னு. அதுக்குள்ள ரெண்டாம் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்?
அம்மா, எத்தனை வருஷம் ஆனாலும் அனு திரும்பி வரப்போறது இல்ல.
இத பாருங்க, நடந்து போன விஷயத்தை மறந்துட்டு நடக்க போறத நினைங்க.
எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, நீங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு தான் என்கிட்ட பேச வந்திருக்கீங்க.
இத பாருங்க, நீங்க என்ன நினைச்சாலும் சரி, என் பொண்ணு ராஜாராமனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா. எனக்கு அதுல சம்மதம் தான். என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்காம தான் உங்க பையன் தலையில கட்டுறதா நினைக்காதீங்க. அவனுக்கு அனுவை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டவன் நான்.
ஆனா தெய்வம் வேற மாதிரி கணக்கு பண்ணி அவங்கள பிரிச்சிடுச்சு. சீரழிஞ்சு போன ராஜாராமா வாழ்க்கைய சீராக்க தான் நான் முயற்சி பண்றேன். இதுல வேற உள்நோக்கம் எதுவும் எனக்கு கிடையாது.
நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் ஏன் மனசு சமாதானம் ஆகாது. உங்க பொண்ணு ஆசைப்படுறாங்கிறதுக்காக உயிரோடு இருக்கிற அணுவுக்கு நீங்க துரோகம் செய்யறீங்க. இவனும் உங்க பணம் அந்தஸ்து எல்லாத்துக்கும் மேல உங்க பொண்ணை பார்த்ததும் ஒரே அடியா மயங்கிட்டான். இனிமே நான் என்ன சொன்னாலும் இவன் காதுல ஏறாது. நீங்க விரிச்ச வலையில இவன் விழுந்துட்டான்.
மா, விஸ்வநாதன் சாரை பத்தி இப்படியெல்லாம் பேச உனக்கு எப்படிமா மனசு வந்தது? அவரை விட சுயநலமே இல்லாத மனுஷனை பார்க்கவே முடியாதுமா. அவரை போய் இப்படியெல்லாம் நீ
போதுண்டா, என் வார்த்தையை விட உனக்கு இவர் வார்த்தை தான் முக்கியமா போயிடுச்சு இல்ல? போ, இவர் சொல்றதே கேட்டு நட. இவர் பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இரு. ஆனா நானும் அனுவும் உன்னை மன்னிக்கவே மாட்டோம்.